ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் ஆஃப் ஜெயா செய்யோன் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை சென்னையில் நல்லா மழைங்கல்லங்க. செடிங்கெல்லாம் பாதுகாக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதை வளர்த்துட்டு அந்த செடிங்க மழையிலெல்லாம் அழிஞ்சு போகும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் செடிங்களை வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொண்டு வந்து வச்சாச்சு. காற்று மழையும் அதிகமாக அடிக்கிறதுனால பால்கனியில் வச்சுருக்கேன். மீதியெல்லாம் மாடியிலேருந்து எடுத்து ஒரு இடத்துல சேஃபாக படிக்கட்டு கீழே வர இடங்கள்ல கொஞ்சம் வச்சாச்சு. ஏன்னா காற்று ஓவர் அடிக்கிறதுனால கிளைங்கெல்லாம் உடஞ்சிரும். அதுக்காண்டி தான் இது பால்கனியில் இந்த செடி வச்சுருக்கேன். இட்லி பூ, இது விருச்சி பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அதனால் டெய்லி முருகருக்கு வைப்பேன், பறித்து வைப்பேன். அதனால் இதை ரொம்ப மெனக்கிட்டு இதை வந்து ரொம்ப பாதுகாத்து வச்சிட்ருப்பேன். இந்த செடியை ரெகுலராகவே பூ பூக்கும். எல்லா நாளுமே இந்த பூவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். சாமிக்கு டெய்லியுமே கிடைக்கும் இந்த பூ. இதுக்கு வந்து வேரில் இங்கே தண்ணி விடுறத விட மேலே தண்ணியை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த இலைங்கெல்லாம் ரொம்ப கருப்பாகாமல் காயாது, நல்லா இருக்கும். மேலெல்லாம் தண்ணி தெளிங்க, சூப்பராக இருக்குங்க இந்த செடி. ஒரு செடி வச்சா கூட போதும், அந்த அளவுக்கு பூக்கள் நிறைய பூக்கும். கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூக்கும். இந்த மாதிரி செடிங்கெல்லாம் நீங்கள் பராமரிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே மழை கொட்ட போது, காற்றும் செமையாக அடிக்குது. அந்த மாதிரி தாங்க இப்போ போயிட்டுருக்கு சென்னையோட வாழ்க்கை. சென்னையில் உள்ள மக்கள்லாம் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க, கவனமாக இருங்க. திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. காஃபி, டீ, பால், மாவு பாக்கெட்டு, குடிக்க தண்ணி எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் செடிங்கெல்லாம் வந்து மேலே மாடியில் வச்சுருக்கேன். அதெல்லாம் எப்படி பாதுகாக்க போகிறேன்னு தெரில. இந்த அடிக்கிற காற்றுல உடஞ்சி தான் விழுகுது கிளைங்கெல்லாம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சாயந்தரத்துலேருந்து பெய்யும்னு சொன்னாங்க, பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள்லாம் செடி ஏதாவது உடஞ்சிது இல்லை அதில் பூச்சிங்க வைக்குதுன்னா நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்படுவீங்களா? நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுவேங்க. அதுங்களையும் குழந்தைங்க மாதிரி தான் நான் வளர்ப்பேன். எனக்கு ஒவ்வொரு பூவும் பூத்து ஒரு ஒரு நாள் நான் போய் பறிக்கும் போதும் அது அழகாக ஒரு குழந்தைங்களாவே தெரிவாங்க எனக்கு. நான் அப்படி தாங்க செடிங்கெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து வளர்ப்பேன். நீங்களாம் எப்படின்றத சொல்லுங்கள். Thank you friends.